வணக்கம். செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. முக்கடலிலும் காற்று எப்படி, கடல் தொழில் செய்வது எப்பொழுது, எங்கே, எப்படி, காற்றின் வேகம் ஆய்வறிக்கை. அதேபோல அதனைத் தொடர்ந்து இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் அதிகாரப்பூர்வ மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 6 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. குமரி கடற்பகுதிகளில், அதாவது லட்சத்தீவு மற்றும் கேரளா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சிக்கு குமரி கடல் பகுதிகளில் சற்று வலுவான காற்று, சாதாரண எடை குறைந்த படகுக்கு சாதாரணமாக வலுவான காற்றாக பயணித்துக் கொண்டிருக்கூடிய நிலை குமரி கடற்பகுதி நீடிக்கிறது. இது விட்டு விட்டு வீசும் காற்று சற்று வலுவாகவே இருக்கிறது குமரி முனையில். குமரி முனையை ஒட்டிய பகுதி குமரி முனைக்கும் சற்று தெற்கு புறம் வரைக்கும் வலுவான காற்று பயணிக்கிறது, விட்டு விட்டு வீசும் காற்று. தமிழ்நாட்டின் கடலோரத்தில் பெரிதாக இல்லாவிட்டாலும் குமரி முனையில் விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கிறது. இந்த காற்று தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் இந்த குமரி முனையை தவிர பேரிடத்தில் வரக்கூடிய 7ஆம் தேதி நாளை வரைக்கும் இருக்காது. இந்த குமரி கடல் பகுதியிலையும் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் வடகடலோரம் உட்பட தெற்கு ஆந்திர கரையோரம் உட்பட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் அடுத்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறமாக மேற்கு நோக்கி நகர்கின்ற காரணத்தினால கிழக்கு காற்றை வடகிழக்கு காற்றை, அதாவது வடகிழக்கு கிழக்கு தான், வடகிழக்குன்னு சொல்ல முடியாது, கிழக்கு வடகிழக்கு காற்றை மற்றும் கிழக்கு காற்றை தமிழ்நாட்டிலே வந்து சற்று ஏற்றுகிறது. அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்தில் வீசக்கூடிய இந்த வடகிழக்கு காற்று, இதனால் எடை குறைந்த படகுகளுக்கு கண்டிப்பாக 8ஆம் தேதியிலிருந்து சவாலாக இருக்கும். இதில் பொங்கல் நேரத்தில் கூட சவாலாக இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு என்பது 10ஆம் தேதி வரைக்கும் தான். 11ஆம் தேதியிலிருந்து மழை தராத குளிர் வானிலைக்கும் காற்று, குளிர் காற்று வரக்கூடிய 11ஆம் தேதி வரைக்கும் கிழக்கு காற்று, 12ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் தான் கிழக்கு காற்று, 11ஆம் தேதி வடகிழக்கு காற்று, மியான்மர் பகுதியிலிருந்து வரக்கூடிய, அந்தமான் வடக்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர் காற்று. 12ஆம் தேதி வட இந்திய குளிர்காற்று. இது கிழக்கு காற்றும் வட இந்திய குளிர்காற்றும் இணைந்த காற்றாக இருக்கும். அதாவது எப்படின்னா குளிர் அலையை தள்ளும், கிழக்கிலிருந்து காற்று வீசும், இதனால குளிரோட இணைந்த காற்றாக வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து இருக்கும். ஆக இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தாங்க தமிழ்நாட்டின் கரையோரத்தில் ஒரு சாதாரண நிலை, மீன்பிடித்தலுக்கு ஏற்ற வானிலை.
அதுவும் குமரி கடலில் எடை குறைந்த படகு பயணிக்க முடியாது. குமரி கடலில் ஒரு நாள் மட்டும், இன்றைக்கும் நாளைக்கும் குமரி கடலில் மட்டும், குமரி கடல் மட்டும், இன்றைக்கும் நாளைக்கும் குமரி கடல் மட்டும். ஆனால் நாளை பிற்பகலுக்கு மேல் ஆந்திர கரையோரம் தொடங்கி தமிழ்நாட்டின் கரையோரம், ஒட்டுமொத்த தென்கடலோரம் வரைக்கும், குமரி முனை வரைக்கும், இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியும் கிழக்கு காற்று வலுவாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் வீசக்கூடிய இந்த கிழக்கு காற்று இது எடை குறைந்த படகுகளில் நின்று கொண்டு வலை விரிப்பதோ வலை இழுப்பதோ பயணம் செய்வதோ சவால். ஆனால் பெரிய படகுக்கு அச்சுறுத்தலாக இருந்தாலும் விட்டுவிட்டு அவ்வப்பொழுது சற்று வலிமையான காற்று இருக்கும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கண்டிப்பாக வரக்கூடிய 8, 9, 10 தேதிகளில் தடை விதிக்க வாய்ப்பு இருக்கிறது. 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13, 14ஆம் தேதி கூட பொங்கல் நேரத்தில் கூட மழை இல்லாத வானிலை வெறும் குளிர்காற்றை கொடுக்கும். அந்த காற்று கூட கடலில் வலுவாக இருக்கும். மழைக்கு சாதகம் இல்லாமல் குளிராக வரும் காற்று வந்து மழை மேகங்களை உற்பத்தி செய்யும். ஆனால் மழை பெய்யாது 12ஆம் தேதிக்கு மேலே. ஆனால் சில இடங்களில் மழை மேகம் இல்லாமல் குளிர் வானிலை மட்டுமே இருக்கும். அந்த காற்று கடலில் வலுவாக இருக்கும் 12ஆம் தேதிக்கு மேலும். ஆக சுருக்கமாக சொல்ல போனால் இன்னைக்கு மட்டும்தான், இன்றைக்கும் நாளைக்கும் தமிழ்நாட்டின் கடலோரத்தில் மீன் பிடிக்கலாம். ஆனால் குமரி கடலோரத்தில் அதுவும் சவால். குமரி முனை ஒட்டி நாளைக்கு பிற்பகலிலிருந்து படிப்படியாக காற்றோட வேகம் அதிகரித்திருக்கும். 10ஆம் தேதி வரைக்கும் மழையோடு சேர்ந்த கடற்காற்று இருக்கும். மழையோடு சேர்ந்த கடற்காற்று கடலில் இருக்கும். ஆனால் 11ஆம் தேதிக்கு மேலே மழை இல்லாத வறண்ட காற்று, குளிர்காற்று வடக்கு திசையிலிருந்தும் வடகிழக்கு திசையிலிருந்தும் கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்தும் கிழக்கு திசையிலிருந்தும் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இருக்கும். புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆகவே அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய காற்று சுழற்சி அரபிக்கடலோரத்தில் வலுவான காற்றை விட்டு விட்டு கொடுத்து வருகிறது. கேரள கடலோரத்தில் உங்களுக்கு சவால் நிறைந்த காற்று தான். சாதாரண படகுல போனாலும் சவால் நிறைந்த காற்று தான். துடுப்பு படகு, எடை குறைந்த படகுக்கு சவால் நிறைந்த காற்று அரபிக்கடலோரம் நீடிக்கிறது. இதனால இன்றைக்கு நாளைக்கும் அரபிக்கடலோரத்தில் மீன்பிடிப்பதை தவிர்த்திடுங்கள். அதே நேரத்தில் வரக்கூடிய 8ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் கரையோரம் நுழையக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் தரை மீது 10, 11, 12 தேதிகளில் அந்த காற்று பயணித்து, அதாவது மழை மேகங்களை கொடுக்கும் வகையில் அந்த காற்று பயணித்து பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய் வழியாக அது பயணிக்கக்கூடிய காற்று அரபிக்கடலில் இறங்கும் பொழுது அந்த பாலக்காட்டுக்கு நேராக இருக்கக்கூடிய கடற்பகுதி மட்டும், ஆரியங்காவு புனலூருக்கு நேராக இருக்கக்கூடிய கடற்பகுதி மட்டும் சற்று வலுவான காற்று இருக்குமே தவிர பிற பகுதிகளில் நீங்கள் மீன்பிடிக்கலாம், அச்சம் ஏதும் படாமல். இன்றைக்கு நாளைக்கும் அரபிக்கடலில் அச்சுறுத்தல் இருக்குது. குமரி கடலில் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் இன்றைக்கும் நாளைக்கும் பெரிதாக இல்லை. ஆனால் நாளை மாலையிலிருந்து காற்று கிழக்கு காற்று வலுப்பெறும்.
அடுத்தபடியாக இலங்கை வானிலையை பார்ப்போம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் இன்றைக்கு மாலையிலிருந்து மழை பொழிவு தீவிரமாக இருக்கிறது. மதியத்திலிருந்தே சுமார் ஒரு 11 மணி 12 மணியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு கிடைக்கும். முதல்ல மழைப்பொழிவு பெரும்பாலான தெற்கு மற்றும் தென்மேற்கு தென்கிழக்கு, அதாவது தெற்கு முக்கால் பகுதி, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இரவிலிருந்து நாளையிலிருந்து தான் கிடைக்கும். ஆனால் தெற்கு முக்கால் பகுதி இன்றைக்கே மழைப்பொழிவு கிடைக்கும். நாளையிலிருந்து மழைப்பொழிவு வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட இலங்கையில் பரவலான மழைப்பொழிவு உண்டு. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய அடுத்த 12ஆம் தேதி வரைக்கும், வரக்கூடிய 12ஆம் தேதி வரைக்கும் இலங்கையில் மழை இருக்கும். இப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம் வந்து இன்று மாலையிலிருந்து மழைப்பொழிவை தீவிரப்படுத்தி நாளையிலிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் தொடக்கி அது அதாவது 7ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் இலங்கைக்கு நல்ல ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. 11ஆம் தேதி வரைக்குமாவது கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கண்டிப்பாக 11ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. அதாவது இன்றைக்கு மாலை ஆங்காங்கே இருக்கும். நாளையிலிருந்து அதாவது 7, 8, 9, 10, 11 ஆகிய 5 தினங்கள், 7, 8, 9, 10, 11 ஆகிய 5 தினங்கள் இலங்கையில் பரவலான மழை இருக்குது. 10ஆம் தேதி வரைக்குமாவது கண்டிப்பாக கொடுக்கும். 7, 8, 9, 10 ஆகிய 4 தினங்கள் நல்ல மழைப்பொழிவு இலங்கைக்கு இருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். பெரும்பாலும் தென் இலங்கையில் ஜனவரி இறுதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். தென்கோடியில் ஜனவரி இறுதி வரை கண்டிப்பாக கொடுக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வரக்கூடிய 11ஆம் தேதி மட்டும்தான், 11ஆம் தேதி 12ஆம் தேதி வரை மட்டும்தான் வலுவான மழை தெரியுது. அதுக்கப்புறம் மழை இருக்கும். தூறல், சாரல், லேசான மிதமான மழைப்பொழிவாக இருக்குமே தவிர பெரிய அளவிலே பலத்த மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு தெரியவில்லை. ஆனால் தென் இலங்கையில் தென்கோடியில் மழைப்பொழிவு இருக்கும். வரக்கூடிய 7, 8, 9, 10, 11ஆம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழைப்பொழிவை சிக்கனமாக சேமித்து விடுங்கள். அதாவது சிக்கனமானா ஒவ்வொரு துளியையும் பொன்னாக நினைத்து, உயிர் துளியாக நினைத்து பண்ணை குட்டைகளிலும் குளங்களிலும் ஏரிகளிலும் சேமிக்க முயற்சி செய்யுங்கள். ஆகவே கண்டிப்பாக வரக்கூடிய 4 நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்குது. ஆகவே தேவையில்லாமல் கடலுக்குள் திறந்து வடிய விட்டு விடாமல் பண்ணை குட்டைகளிலும் ஏரிகளிலும் சேமித்து வரக்கூடிய நாட்களில் பயன்படுத்த திட்டம் தீட்டிக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.